iran அதிபர் ebrahim raisi பயணித்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானதாக கூறப்பட்டாலும் இஸ்ரேலின் மொசாத் உளவுப்படை மறைந்திருந்து தாக்குதல் நடத்தி அழித்திருக்கலாம் என்கிற சந்தேகம் வலுவான பேசுபொருளாகி மாறியிருக்கிறது. அமெரிக்காவின் AFBI, Soviet யூனியனின் KGB ஆகியவற்றை விஞ்சிய உலகின் அதிசக்தி வாய்ந்த உளவு அமைப்பாக என்றும் கோலோச்சுவது மொசாத் மட்டுமே. ஆம், இஸ்ரேல் நாட்டின் உளவு அமைப்புதான் மொசாத். தற்போது iran அதிபர் ரைசியின் ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானதா, இஸ்ரேலால் தாக்கி அழிக்கப்பட்டதா என்கிற சந்தேகங்களுக்கு காரணமே மொசாத்தின் கடந்த கால நிகழ்கால அழிவு சரித்திரங்கள்தான். அப்படி என்னதான் செய்துவிட்டது மொசாத் என்கிறீர்களா? 1960களில் இஸ்ரேலின் மொசாத் அமைப்பு நடத்திய ஆபரேஷன் பினாலே இன்றைக்கும் உலகை பிரமிக்க வைக்கக்கூடியதுதான். பல லட்சக்கணக்கான யூதர்களை படுகொலை செய்து இன்றைக்கு இஸ்ரேல் என்ற ஒரு நாடு உருவாக காரணமாக இருந்த ஜெர்மனியின் ரகசிய பாதுகாப்பு படை தளபதிதான் ஜக்மன். பல லட்சம் யூதர்களை கொன்று குவித்ததில் முதன்மை பங்காளி. இரண்டாவது உலகப் போரில் ஜெர்மனி தோற்றுப்போய் மரணித்து போக ஜக்மன் கதி என்ன தெரியாமல் போனது. அவ்வப்போது பிடிபட்டார் என்கிற செய்திகள் தான் வந்தன. இந்த பின்னணியில் அர்ஜென்டினாவில் பதுங்கியிருக்கிறார் ஜக்மன் என்ற தகவலை யூத உளவாளிகள் மூலம் பெற்றது மொசாத். பல மாதங்களாக காத்திருந்து ஜக்மனை அலேக்காக தூக்கிய மொசாத் அர்ஜென்டினாவுக்கு சென்ற இஸ்ரேலிய அமைச்சரின் விமானத்தில் அந்த நாட்டுக்கு தெரியாமலேயே இஸ்ரேலுக்கு கொண்டு வந்து தூக்கில் போட்டு பழி தீர்த்தது. ஜக்மனை பிடிக்க மொசாத் மேற்கொண்ட நடவடிக்கையின் பெயர் ஆபரேஷன் பினாலே. 1970களில் யாசர் அராஃபத்தின் பாலஸ்தீன விடுதலை படை தீவிர யுத்தம் நடத்தியது. ஜெர்மனியின் மியூனிக்கில் 1972 ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்க சென்ற 11 இஸ்ரேலிய வீரர்களை பாலஸ்தீன விடுதலை படை சுட்டு படுகொலை செய்தது. இதற்கு மொசாத் அமைப்பு பழித்தீர்க்க மேற்கொண்ட உளவு நடவடிக்கைகள் பயங்கரமானவை. 1977ஆம் ஆண்டு வரை 5 ஆண்டுகள் இடைவிடாமல் பாலஸ்தீன போராளி குழுவின் ஒவ்வொரு தலைவரையும் இலக்கு வைத்து அழித்துக் கொண்டே இருந்தது மொசாத் என்பது பின்னாளில்தான் தெரிய வந்தது. சிரியாவில் கோஹன் என்பவர் தேச துரோகி, இஸ்ரேலில் ஒரு தேசபக்தர். இஸ்ரேலின் மொசாத் எந்த எல்லைக்கும் ஊடுருவலை மேற்கொள்ளும் என்பது கோஹன் ஒரு நல்ல உதாரணம். சிரியாவின் துணை பாதுகாப்பு செயலாளராக நியமிக்கப்படக்கூடிய அளவுக்கு செல்வாக்கான நபராக இருந்தவர் கோஹன். அப்படி செல்வாக்குமிக்க நபருக்கு சிரியாவின் அத்தனை ராணுவ ரகசியங்களும் அத்துப்படி. இஸ்ரேலுக்கு எதிரான சிரியாவின் தும்மல் கூட மொசாத்துக்கு சென்று சேர அந்த நாடு ரொம்பவே குழம்பி போனது. இதனால் சிரியாவின் தோழன் அன்றைய சோவியத் யூனியன் உதவியை நாடியது. சோவியத் யூனியன் சந்தேகத்தின் அடிப்படையில் கோஹனை உளவு பார்க்க இறுதியில் கையும் களவுமாக அவர் சிக்கிவிட்டார். பின்னர்தான் பல ஆண்டுகளாக மொசாத்தால் வளர்த்தெடுக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட பக்கா உளவாளி கோஹன் என்பது அம்பலமானது.
இதனால் சிரியா அரசு கோஹனை தூக்கிலிட்டு கொன்றது. இஸ்ரேல் தேசபக்த மாவீரனாக போற்றுகிறது. ஈரானின் அணு ஆயுத திட்டங்கள் நாசமாக்க iran கருவிகளை கொள்முதல் செய்யும் ஐரோப்பாவில் போலி நிறுவனங்களை உருவாக்கியது இஸ்ரேலின் மொசாத். பல்வேறு முறைகேடுகள் மூலம் iran அரசுடன் நெருங்கி அணுசக்தி திட்டங்களுக்கு போலி கருவிகளை கொடுத்து விளையாடி பார்த்துவிட்டது மொசாத். ஈரானின் அணு விஞ்ஞானிகள் இன்றளவும் அடுத்தடுத்து மொசாத் உளவு படையினரால் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. இன்றைக்கு பாலஸ்தீனத்தின் ஹமாசுடன் மோதுகிறது இஸ்ரேல். இந்த மோதல்களுக்கு, அதாவது இஸ்ரேலை ஹமாஸ் வன்மம் தீர்க்க ஒரு காரணம் ஹமாஸின் அறிவியல் தொழில்நுட்ப மூளை அல் ஸ்வாரியை துனிசியாவில் வைத்து கதையை முடித்ததுதான் எனவும் சொல்லப்படுகிறது. இத்தகைய அபாயகரமான மொசாத் அமைப்புதான் iran அதிபர் ரைசி பயணித்த ஹெலிகாப்டரை தாக்கி அழித்திருக்கும் என வலுவான சந்தேகம் முன்வைக்கப்படுகிறது.